இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
புதுமண தம்பதிகள் முதலிரவை எப்படி எதிர்கொள்வது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். இல்லற வாழ்வில் கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பொன்னான நாள் திருமணம். அன்று இரவு அவர்களை உடலாலும் மனதாலும் இணைக்கக்கூடிய நிகழ்வுதான் முதலிரவு. நேசத்துடன் சரியான புரிதலுடன் அந்த நாளை மறக்க முடியாத நிகழ்வாக மாற்றுவது குறித்து அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். இன்றைய காலகட்டத்தில் காதலித்து கல்யாணம் செய்து கொள்ளும் பலருக்கும் அது முதலிரவாக இல்லாமல் இருக்கலாம், அது வேறு. ஆனால் அரேஞ்சு திருமணமாகி தாம்பத்தியத்தில் ஈடுபடும் சூழல் வேறு. இருப்பினும் காதலர்களும் தாங்கள் முதலில் கூடிய தினத்தில் இருந்த சூழல்கள், நெருக்கடிகள், அவசரத்தன்மை காரணமாக முதலிரவை பற்றி போதுமான அனுபவத்தை பெற்றிருக்க வாய்ப்பு குறைவு. எனவே அப்படிப்பட்டவர்களுக்கும் நிச்சயிக்கப்பட்ட திருமணமானவர்களுக்கும் இந்த தகவல் கண்டிப்பாக பயன் தரக்கூடியதாக இருக்கும். முதன் முதலாக ஒரே அறையில் புதுமண தம்பதிகள் அருகருகே நெருங்கி இருந்தாலும் அவர்களுடைய மனநிலை வெவ்வேறு எண்ண ஓட்டங்களில் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். எந்தவித முன் அனுபவமும் இல்லாமல் வெவ்வேறு சூழ்நிலைகளில் வளர்ந்து வந்தவர்கள் தனியாக சந்திக்கும் போது மனதில் ஒருவித பயமும் படபடப்பும் பதற்றமும் இருக்கும். இதனால் இயல்பாக ஏற்படக்கூடிய கிளர்ச்சி தோன்றாமல் போகலாம். இதில் ஒரு காமெடி என்னவென்றால், இதையெல்லாம் அறியாமல் அவர்களுடைய உறவினர்கள் இந்த முதலிரவை பற்றி தான் பேசிக்கொண்டிருப்பார்கள். என்ன செய்வது, எப்படி தொடங்குவது என்றெல்லாம் குழம்பிக் கொள்ளாமல் முதலில் மனதை அடக்குங்கள். உங்கள் துணைவரிடம் சகஜமாக அன்றைய திருமண நாளில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பேசுங்கள். உங்கள் நண்பர்கள் துணைவர்களை பற்றி அடித்த கமெண்டுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். திருமணத்துக்கு வந்த முக்கிய நபர்களை பற்றி சுருக்கமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். பரிசுகளை இரண்டு பேரும் சேர்த்து பிரித்து பாருங்கள். மெல்ல மனம் திறந்து பேசுவதன் மூலம் உங்கள் மனதை வாட்டிய படபடப்பு அடங்கிவிடும். அதன் பிறகு நெருக்கத்துக்கு இடையூறு இருக்காது. மனம் விட்டு பேசியாகிவிட்டது, இனி பாலுறவு கொள்ளலாமே என அவசரப்பட வேண்டாம். அதற்கு முன்பாக சில முன் விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டும். முதலில் மென்மையான தொடுதல், தொடர்ந்து சிநேகத்துடன் முத்தமிடல் ஆகியவை இருக்க வேண்டும். இந்த உறவின் போது முதலில் கிளர்ச்சி அடைவது ஆண்கள்தான். நினைத்தாலே சீரியலும் சுபாவம் ஆண்களுக்கு, நிதானமாக திரண்டு எழுந்து பொங்கி பிரவாகம் எடுக்கும் சுபாவம் பெண்களுக்கு. இரண்டு பேரின் உடல் கெமிஸ்ட்ரியை இயற்கையிலேயே அப்படிதான் அமைந்திருக்கிறது. பெரும்பாலான ஆண்கள் முன் விளையாட்டின் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டிருக்க மாட்டார்கள், அல்லது இதெல்லாம் பெரிய விஷயமா என்று அலட்சியப்படுத்துபவர்களாக இருப்பார்கள். ஆனால் பாலுறவு நேரத்தை நீடித்து இன்பத்தை அதிகரிக்க தம்பதிகள் இரண்டு பேருமே முன் விளையாட்டில் ஈடுபடுவது அவசியமாகும். தொடக்கத்தில் உடல் முழுவதும் முத்தங்களால் குளிப்பாட்டலாம். உதடுகள், காது மடல்கள், கன்னங்கள், கழுத்தின் பின்பகுதி, முதுகுத்தண்டின் பின்புறம், உள்ளங்கைகள் ஆகியவை பெண்களுக்கு கிளர்ச்சியை தூண்டும் மென்மையான பகுதிகளாகும். இந்த இடங்களில் முத்தம் கொடுக்கலாம். செயல்களைப் போலவே வார்த்தைகளும் சக்தி வாய்ந்தவை. மென்மையான வார்த்தைகளால் பெண்ணின் அழகை நாகரிகத்துடன் வியந்து பாராட்டுவது அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். உடலை திறந்து காட்டுவதில் இருக்கும் தயக்கம் குறைந்து இயல்பாகிவிடுவார்கள். முன் விளையாட்டின் போது ஆண்கள் முரட்டுத்தனமாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இது அந்தரங்க ஆராட்டு. பெண்ணின் உடல் முழுவதும் மென்மையான உணர்வுகள் பரவி இருக்கின்றன.
உங்களுடைய விரல்களால் அவற்றை மீட்டலாம். அதேபோல ஆண்கள் எல்லோருமே பெண்களின் மார்பகத்தை தான் குறிவைக்கின்றனர். அது தவறு. உடலுறவின் போது ஆண்கள் தங்களுடைய உடல் இயக்கத்தில் நிதானம் காட்ட வேண்டும். ஆண் நினைத்த நேரத்தில் உச்சகட்டத்தை அடைந்து விடலாம். பெண் மிக மெதுவாகத்தான் அந்த நிலையை எட்டுவார். எனவே அவசரப்படாமல் இயக்கத்தை நீட்டித்து அனுபவிக்க வேண்டும். இதுதான் இரண்டு பேருக்குமே தாம்பத்தியத்தில் திருப்தியை உண்டாக்கும். கணவன் மனைவியிடையே அன்பு, நேசம், பிணைப்பு, கதகதப்பு ஆகிய உணர்வுகள் அதிகமாக தோன்றி தாம்பத்தியத்தை வலுவுற செய்வதற்கு முன் விளையாட்டுக்கு இத்தகையதொரு முக்கிய பங்கு இருக்கிறது. முதல் நாள் என்பதால் தங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை கண்டிராத பரவச அனுபவத்தை உடனடியாக மீண்டும் மீண்டும் அனுபவிக்க வேண்டும் என்று இரண்டு பேருக்கும் ஆசை தோன்றுவது என்பது இயல்பு. திருமண நாளன்று விருந்தினர்களை உபசரித்து களைத்து போயிருக்கலாம். எனவே கணவன் மனைவி இரண்டு பேரும் தங்களுடைய விருப்பத்தை கூறி மேற்கொண்டு பயணிக்கலாம் அல்லது உடல் அசதியை கூறி அன்று ஓய்வெடுக்கலாம். இதில் யாரும் யாரையும் ஒதுக்கவில்லை என்பதை நம்ப வேண்டியது கட்டாயமாகும். ஏனென்றால் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இன்பமயம்தானே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. நன்றி, வணக்கம்.